அண்ணே, என்னண்ணே சொல்ற?
எதுக்கு அம்முவை எல்லாரும் திட்டிட்டு இருக்கீங்க நீங்க? பிரியா.
இல்லண்ணே, சூழ்நிலை தெரியாம இவ வேற கேக் வேணும், Dress வேணும், அப்படி இப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இவ இருக்கா. அவரு ஒரு Dress கூட எடுத்துட்டு வந்து அவர் கொடுக்கல. கேக்குக்கு வேணும்னு ஆசைப்படுது, பொம்மை வேணும்னு ஆசைப்படுது, டால் இந்த டால் இருக்குல்ல பார்பி டால், அது வேணும்னு ஆசைப்படுது. எல்லாமே எங்க இருந்துன்னே வாங்க முடியும் நம்ம? இப்ப இருக்க சூழ்நிலைக்கு Dress கேக்க கூட வாங்க முடியாத நிலைமையில இருக்கிறோம். இந்த மனுஷனை யாருக்கிட்டயாவது 1000 500 வாங்கி பிள்ளைக்கு தேவையானதை வாங்கிட்டு வரணும்னு நினைக்கவே இல்லை. நான் என்ன பண்றது, என்கிட்டே வந்து அழுகுது.
பிரியா, பாப்பாக்கு என்ன தெரியும்? அவ அம்மு சின்ன பொண்ணு, அவளுக்கு நம்மகிட்ட காசு இருக்கா காசு இல்லையான்னு தெரியுமா? சொல்லு. பிள்ளைய பிடிச்சி எல்லாரும் திட்டிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது யோசிங்க. பிள்ளைக்கு என்ன தெரியும்? எப்பவும் வருஷம் வருஷம் அது கேட்கறது அவ்வளவும் வாங்கி தர்றது, அது இஷ்டத்துக்கு வாங்கி தர்றது, அது என்ன கேட்குதோ வாங்கி தர்றது. இந்த வருஷம் எதுவுமே வாங்கி தரலன்னா ஃபீல் பண்ணாதா? அதுக்கு என்ன தெரியும் சின்ன குழந்தைக்கு?
என்னன்னே சின்ன குழந்தை, இது கூட தெரியாதா சொல்லுங்க? இவருக்கும் கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்லை.
பிரியா, வாய் ஓவரா பேசாத சொல்லிட்டேன், இழுத்து அரைஞ்சிருவேன். விடுங்க மச்சான். பிரியா, என்ன பிரியா அவர் பண்ணுவாரு? அவருக்கு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, ஆன வேலை இல்லைன்னா அவர் உங்களை இப்படி பார்த்து வச்சிருப்பாரா என்ன? சொல்லு. நீங்க கேக்குறதுக்கு முன்னாடியே அவர் எல்லாம் பண்ண மாட்டாரா? இத்தனை வருஷமா எப்படி வச்சிருந்தாரு? ஏதோ இப்ப சூழ்நிலை சரியில்லை, இங்க வந்து இப்படி நிலைமையில இருக்காரு. என்ன பண்ண சொல்ற? இப்பதான் அவங்க அக்கா வீட்டுக்கு சீர் செஞ்சுட்டு அதுக்கே 2000 யாருக்கிட்டே கடை வாங்கினேன்னு சொன்ன, நீ தான் சொன்ன. என்கிட்ட கூட எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, ஏன் கேட்க மாட்டேங்கிறேன்னு தெரில. ஏன் மச்சான் என்கிட்ட ஏதாவது கேட்டா என்ன பண்ணா என்ன? ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்க? யாரோ ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு காசு கடனுக்கு வாங்குறீங்க, ஏன் என்கிட்ட கேட்க கூடாதா? நான் செய்ய மாட்டேன்னா பண்ண மாட்டேனா சொல்லுங்க.
பாவனே நீனு, எங்களுக்கு சாப்பாடே நீ போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். உன்னை எங்களை கவனிச்சிட்டு இருக்க, எங்களுக்கு சோப்பு சீப்பு எண்ணெய் எல்லாம் வாங்கி தர்ற, பத்தத்துக்கு சாப்பாடு 3 வேளைக்கு போடுற. என் மாமியாருக்குலேருந்து என் வீட்டுக்காரர்லேருந்து என் பிள்ளையிலேருந்து எனக்கு எல்லாரும் 4 பேர் இருக்கிறோம். அதுக்கே நீ பாவம். இதில் வேற எனக்கு காசு கூட சீர் செய்யணும் அப்படின்னு உன்கிட்ட வந்து கேட்டுட்டான் நினைக்க முடியும். அப்போவும் நான் வேண்டாம் வேண்டாம்னு தானே சொன்னேன். இவங்க அக்காவுக்கு செஞ்சே ஆகணும்னு ஒத்த காலில் அந்த மனுஷன் நின்னாரு. என்னமோ பண்ணி தொலையிட்டு நான் கண்டுக்கிறலனே. ஏன் செஞ்சே ஆகணும்னு அவசியமா? அவங்க அக்கா எதுவுமே செய்ய வேணாம், சும்மா வந்து நின்றுட்டு போங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி வர முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா கூட வரவும் வேணாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இவர் இருக்காரே கேட்கலனே.
ஏன் அப்படி இதுக்கெல்லாம் திட்டிட்டு இருக்க? அப்புறம் இதெல்லாம் செய்யணும் தானே. பாவம்ல, அவங்க என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க அவங்க? ச்சே, நம்ம தம்பி ஒண்ணுமே வாங்கிட்டு வராம வந்துட்டானே அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? அதெல்லாம் வாங்கி தான் ஆகணும் பிரியா. நான் என்ன சொல்றேன்னா, என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க கேட்க வேண்டியதானு தான் நான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
பரவாயில்லனே, நீ இந்த வார்த்தை சொன்னதே போதும். உன்னை கஷ்டப்படுத்தணும் நாங்கள் விரும்பவே இல்லை.
மச்சான் இருந்தாலும் ஓவரா பேசுது மச்சான் பிரியா, அதையும் சொல்லி வைங்க. ஒரு அளவு தான். இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன்னா நாளைக்கு நான் நல்லா இருக்க மாட்டேனா என்ன சொல்லுங்க? நாளைக்கு நல்லா இருக்க மாட்டேனா? நானும் எல்லாரும் போல வர மாட்டேனா என்ன? ரொம்ப ஓவரா எவ்வளோ பேச முடியுமோ பேசுது. விடுங்க மச்சான். ஆறு பிரியா, அவர் ரொம்ப மனசு சங்கடப்படுறாரு, பேசாத. அம்மு, மாமா உனக்கு நீ கேட்டது எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. வா, வெளியில போயிட்டு அம்மாச்சி அப்பத்தா எல்லாத்தையும் கூப்பிட்டு கேக் கட் பண்ணலாமா? ஆமாடா அம்மு, உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ என்னென்ன கேட்டியோ எல்லாமே மாமா வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க வெளில போய் பார்க்கலாம். மாமா எல்லாரும் முன்னாடி காமிக்கிறேன், வாங்க வெளியில போலாம்.
அண்ணே, ஏனே நீ வாங்கிட்டு வந்த? இந்த தான் யார்கிட்டயே காசு கேட்டிருக்க, சாயங்காலமா வாங்கிட்டு வரேன்னு சொன்னாருனே. அதுக்கு முன்னாடி நீ ஏனே வாங்கிட்டு வந்த? பாவனே நீ.
குழந்தைக்கு நான் வாங்கி தரக்கூடாதா? இது கூட செய்யக்கூடாதா என்ன? ஆ,
அதுக்கு சொல்லலைண்ணே, குழந்தைக்கு நீ வாங்கி தரலாம், இருந்தாலும் பாவனே நீ எவ்வளோதானே எங்களுக்கு பண்ணிட்டே இருப்ப.
பிரியா, இது ஒரு விஷயமே கிடையாது சரியா? பிள்ளை ஆசைப்படுறதை நீங்க வாங்க தர முடியல, அதனால நான் வாங்கி தரேன். இவ்வளோ நாள் ஊர்ல இருந்தீங்க, உங்களால முடியாதது எதுவுமே கிடையாது. அந்த பிள்ளைக்கு என்னென்ன வேணுமோ பிடிக்குமோ எல்லாமே வாங்கி தருவீங்க. ஆனா இப்போ உங்க சூழ்நிலையே வேற, ஒரு Dress கூட வாங்க முடியாத நிலைமையில இருக்கீங்க. அப்போ நான் வாங்கிட்டு வரேன் விருப்பப்பட்டு. இதுல என்ன இருக்கு? என்னோட தங்கச்சி பொண்ணுக்கு நான் வாங்கி தரேன், இதுல எந்த கஷ்டமும் எனக்கு இல்லைம்மா.
ஆனால் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. என்னடா பண்ண போகிறோம், பிள்ளை ஏமாற்ற போகிறோமே, ஏமாற போகுதே நினச்சி ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குண்ணே, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வாடாமோ, வெளில போய் கேக் கட் பண்ணலாம், மாமா வாங்கிட்டு வந்திருக்கு.
ஆ வாங்க.
என்ன பார்த்துட்டு நிற்கிறீங்க? அரைஞ்சிருவீங்களோ? விட்டா அரைஞ்சிருவேன்லாம் சொல்லுவியா? எங்க அரைஞ்சுதான் பாருங்களே. பாத்தீங்களா எங்க அண்ணனை?
பாருங்க மச்சான் பாருங்க, இப்படிதான் எதுக்கு எடுத்தாலும் பேசிட்டே இருக்கு. சரி என்ன பண்றது, எல்லாம் காசு இல்லாத ஒரு கோளாறு தான் சண்டைக்கு காரணமாகுது. அதை வேணா சொல்லுங்க, அதுதான் உண்மையே. ஏன் அப்புறம் என்ன பார்த்துட்டே இருக்க? அம்மாவை கூட்டிட்டு போ. அதான் மச்சான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காருல, கேக் கட் பண்ணலாம். அம்மு போடா மாமா பின்னாடி.
ஆடாமோ, அப்படியே இவர் வாங்கிட்டு வந்த மாதிரி பேசுவார் பேச்சு.
நீ எவ்வளோ வேணாலும் திட்டிக்கோ பேசிக்கோ, என்ன செய்யறது? நீ என்ன வேணாலும் பேசிக்கோ திட்டிக்கோ, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, சொல்ற நிலைமையும் இல்லை.
அப்பா சண்டை போடாம, அம்மாவும் நீங்களும் சண்டை போடாம வாங்கப்பா, நாம எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ணலாமா? பாவம்ப்பா அம்மா, அம்மா கூட ஏன்ப்பா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? வாங்க போவோமா?
போடா அம்மு, வரேன். சரி வா போலாம்.
பாவம் குழந்தை எவ்வளோ ஆசையில இருக்கு, நாமளும் வாங்காம இருந்தா கவலைப்பட்டிருக்கோம்.
என்னங்க இதெல்லாம்?
சுந்தரி வேற என்ன, அம்முக்கிட்ட காலையில உனக்கு என்னடா பிடிக்கும், உன் பர்த்டே தானே, உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லு, மாமா வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். அவ சொன்னா பார்பி டால் வேணும் மாமா, எனக்கு டெடி பியர் வேணும் மாமா, அப்புறம் ட்ரெஸ்ஸு கேக்லாம் வேணும் அப்படின்னா. சரி பாவம் பிள்ளை ஆசையாக கேட்குது அப்படின்னு நினச்சிட்டு சாயங்காலம் வரும்போது யோசி வாங்கிட்டு வந்துடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக ஞாபகமும் வந்துடுச்சு. அப்புறம் தான் உடனே போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். பிள்ளை கேட்டது எல்லாமே வாங்கிட்டேன். பாவம் சுந்தரி, அவங்க அப்பா அம்மா எவ்வளோ வாங்கி தருவாங்க அந்த பிள்ளை பர்த்டேக்கு. இந்த டைம் ஒன்று கூட வாங்க முடியாமல் சூழ்நிலை இருக்காங்க, பாவமாக இருக்குது. அதனால தான் நான் இப்போ எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். சரி வா போயிட்டு கேக் கட் பண்ணலாம் எல்லாரும் சேர்ந்து. ஆனால் என்ன, பிரியாவுக்கும் வீட்டுக்காருக்கும் சண்டை தூள் பறக்குது போ. சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காவிய, என்ன செய்யறதுன்னு தெரியல. நம்ம என்ன பண்ணுறது, எல்லாம் காசு பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. சரி வா, உள்ள போயிடுச்சு, கேக் வரலன்னு நினச்சிட்டு இருக்கோம், போய் கட் பண்ணலாம்.
அதெல்லாம் சரி, ஏதோ ட்ரெஸ்ஸு வாங்கலாம் இல்லையா, கேக்கு மட்டும் வாங்கலாம். அது என்ன விளையாட்டு ஜாமான்ல இருந்து எல்லாம் வரிசைக்கு வாங்கிட்டு வந்திருக்கியா? காசு உங்கள்கிட்ட மட்டும் நிறைய இருக்கா? இதெல்லாம் எவ்வளோ வந்துச்சு?
லூஸ் மாதிரி பேசுற. பிள்ளைக்கு வாங்குறதுல என்ன கணக்கு பார்த்துட்டு எவ்வளோ வந்துச்சு? கம்மியாக தான் வந்துச்சு. என்ன ட்ரெஸ்ஸு ஒரு 700 800 வந்துச்சு. அப்புறம் கேக்கு ஒரு அது ஒரு 600 வந்துச்சு. அப்புறம் என்ன டால் தானே, அது எவ்வளோ வந்துட போகுது?
டோட்டலாக 3000 காலியாக இருக்கும் போல.
சுந்தரி ஏன் டென்ஷன் ஆகுற? 3000 என்ன, இதுல என்ன இருக்கு? பாப்பா அம்மா ஹாப்பியா இருக்காளா, அதுதான் நமக்கு முக்கியம். 3000 எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் சம்பாரிச்சுக்கிறலாம்.
ஆவுன்னா இதை ஒன்றா சொல்லிடுங்க. எப்போ பார்த்தாலும் பெத்த பிள்ளைக்கு வாங்க முடியலையோ அவங்களால, அக்கா பிள்ளைக்கு மட்டும் வாங்க தெரியுது வர கடன் வாங்கி, பெத்த பிள்ளைக்கு மட்டும் கடன் வாங்கி வாங்க தெரியாதா?
சுந்தரி அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அவங்க பிள்ளைக்கு வாங்குறாங்க வாங்கல, கடன் வாங்குறாங்க வாங்கல, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. நாம விருப்பப்பட்டு நாம பிள்ளைக்கு வாங்கி தரோம், அவ்வளோதான். திருப்பி டென்ஷன் ஆயிட்டு இருந்தேன்னா அப்புறம் கோவப்படுவேன். நான் இவ்வளோ தூரம் கூலாக சிரிச்சுட்டு பேசிட்டு இருக்கேன். சரியா வா போகலாம்.
உங்களெல்லாம் திருத்தவும் முடியாது, என்னோட பேச்சை நீங்கள் கேட்கவும் போகிறதில்ல. உங்களுக்கு என்ன தோணுதோ உங்கள் இஷ்டப்படி தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா, அறிவில்லா?
யாரு நான் லூஸ் மாதிரி பேசுகிறேனா?
ஆமா பின்ன எப்படி பேசுறா? கொஞ்சமாவது நமக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு யோசிச்சு பாத்தியா நீ? நமக்கு ஒரு குழந்தை இல்லையே, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்கே, அந்த குழந்தைக்கு அதை வாங்கணும் இதை வாங்கணும், அந்த குழந்தைய அப்படி பார்த்துக்கணும் இப்படி பார்த்துக்கணும், கொஞ்சமாவது நீ யோசிச்சியா சொல்லு சுந்தரி. அப்படி நீ யோசிச்சிருந்தா அப்படின்னா இந்த குழந்தைக்கு நான் இதை வாங்கினதெல்லாம் ஏன் வாங்குனீங்கன்னு நீ கேட்டிருக்க மாட்ட. அது வாங்கியிருக்கலாம் இது வாங்கியிருக்கலாம் நீ தான் சொல்லியிருக்கணும். ஆனா அது உனக்கு பிடிக்கல, அவங்க இங்க இருக்கதே பிடிக்கல, அப்படித்தானே?
ஆ, உடனே ஆகுனா அவங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அவங்க வந்தது உனக்கு பிடிக்கலன்னு அதை ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிருவீங்களே.
இப்படிலாம் நீ கேட்கறத பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. உனக்கு பிடிக்கல, அவங்க இருக்கிறது பிடிக்கல. குழந்தைக்கு வாங்கினது போய் கணக்கு பார்த்துட்டு இருக்க, அவ்வளோ வந்துச்சு இவ்வளோ வந்துச்சுன்னு. ஏன் வந்தா என்ன?
நீங்க வாங்குங்கப்பா, நான் எதுக்கு கேட்க போறேன்? நாங்க எதுவும் கேட்கல. கேட்டா உங்களுக்கு பிரச்சனை அப்படித்தானே? அண்ணே அண்ணே என்னண்ணே ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, நீ போ. நான் சும்மா வேற சண்டை ஒன்று, சும்மா என் சுந்தரி ஏதோ வம்பு பண்ணிட்டு இருக்கா, நான் வேற ஒன்று பேசிட்டு இருப்போம்மா, நீ போ நீ போ, இந்தா வந்துட்டேன்.
சுந்தரி என்னம்மாச்சு? எதுவும் பிரச்சனையா? பிரச்சனை என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை, போங்க வருவோம்.
இவ கிடக்குறாம்மா லூசு மாதிரி என்னத்தையாவது பேசிட்டு இருப்பா, அறிவு கெட்டவ. அவ பேசினா பேசிட்டு போறா, அதெல்லாம் நீ கண்டுக்கிறாத, நீ போ, வந்து அண்ணா வந்துட்டேன்.
அண்ணே ஏனே என்னாச்சுண்ணே? எதுவும் உங்களுக்குள்ள சண்டையா?
சேச்சா நீ வேற, எங்களுக்குள்ள என்னம்மா சண்டை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, நீ போ.
சரிண்ணே. அம்மு மாமாவை காணும் மாமாவை காணும்னு கேட்டுட்டே இருந்தா, அதான் வரேன்னு சொன்னியா, இன்னும் அண்ணனை காணுமே அப்படின்னு சொல்லி அம்மாக்கு அம்மா கேட்டுட்டே இருக்கோம், வந்தேனே.
அமௌண்ட்ட அந்த மாமா வந்துட்டேன்னு சொல்லு.
பிரியா, உன் பிள்ளைக்கு இந்த Dress பத்துமா பத்தாதாடி? அம்மா என்னமோ பெருசா இருக்குன்னு சொல்லுது, இது என்னன்னு பாரு. அக்கா எந்த ட்ரெஸ்க்கா இதா? ஏதுக்கா இது? என்னடி ஏதுன்னு கேக்குற? பிள்ளைக்கு தாண்டி எடுத்துட்டு வந்தேன். பிள்ளைக்கு இன்னைக்கு பிறந்த நாள் தானே? ஆமாக்கா, பிறந்த நாள் உனக்கு எப்படி தெரியும்? பாப்பாக்காக எடுத்துட்டு வந்தியா அந்த Dress? ஆமாடி, மாமாவை எடுத்துட்டு வர சொன்னேன். Dress கேட்க மாமா வாங்கிட்டு வந்தாரு. என்னக்கா சொல்ற? மாமா வாங்கிட்டு வந்தாங்களா Dress கேட்கலாம்? ஆமா பிரியா, பாருடி பெருசா இருக்கும்னு அம்மா சொல்லிட்டு இருக்கு. ஒருவேளை போய் பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துருவோமா, இல்ல இந்த Dress கரெக்டா இருக்குமா? அக்கா ஏன்க்கா நீங்க போய் பாப்பாக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தியா? வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல மாமா கிட்ட. ஏன் எடுத்த? பாவக்கா நீங்களே, நீங்க படுற கஷ்டத்துல ஏன்க்கா செலவு பண்ணிட்டு இருக்கியா? அதான் அண்ணன் வேற எடுத்துட்டு வந்திருக்குது. இவங்க அப்பாவே அம்மா அப்பாவே வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க தான். ஆனால் ஒருத்தவங்க கூட காசு கேட்டிருந்தாங்க, அவங்க சாயங்காலம் தான் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீ ஏக்கா மாமாவை வாங்கிட்டு வர சொன்ன? பாவம் தானே மாமா, ட்ரெஸ்ஸு கரெக்டாக தாக்கா இருக்கும். லூஸ் மாதிரி பேசாதடி. அம்மா யாரு? அம்மா என்னோட பொண்ணு தானே. அவளுக்கு இது வாங்கி தர்றதுல எனக்கு என்ன கஷ்டம்? ஒரு கஷ்டமும் இல்லை, சரியா? இந்தா பாப்பாக்கு இதெல்லாம் போட்டு விடு முதல்ல பாப்போம். ம் சரிக்கா. அம்மூட்ட காமிச்சிருந்தா உடனே போட சொல்லி அழுதுருப்பாளே. காமிச்சேன், இருடா அம்மாட்ட காமிச்சிட்டு வரேன், பத்துதா என்னன்னு தெரியல அப்படின்னு. ஓகே பெரியம்மான்னு சொன்னா அதான் வந்தேன்டி. என்னன்னே பார்த்துட்டே நிக்கிற? அது என்னது ட்ரெஸ்ஸு கேக்கா? வாணி வெளில போய் வெட்டுவோம். பிள்ளை பாவம் அடம் பிடிச்சிட்டு இருக்கு, மாமா காணன் வேற சொன்னுச்சு என்கிட்ட.
ஆமா Amutha, பாப்பாக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். சரி சரி வா, நீயும் வேற கேக் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ ஆமாண்ணே, நானும் தான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் என்ன இருக்கு, ரெண்டு பேர் வாங்கிட்டு வந்தா என்ன, கொஞ்சம் கொஞ்சம் தானே, அக்கம் பக்கத்தில் கொடுத்தா சரியா போச்சு.
சரிம்மா வா, ரெண்டு கேக்கையும் வச்சு சேர்த்து வெட்டிடலாமா?
ஆ ஓகேண்ணே, அது மாதிரியே சேர்த்து வச்சு வெட்டிட்டா சரியா போச்சு. பிள்ளை ஆசைப்படுது, சீக்கிரம் வா போகலாம்.